மணல்மேட்டில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் அதிமுக மற்றும் பாமக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி இளைஞர்கள் திமுகவில் இணைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்றிய அவைத்தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருந்த ஒன்றிய மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வியூகங்கள் குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி முப்பெரும் விழா சிறப்பாக கொண்டாடுவது மற்றும் புதிய உறுப்பினர்களை கட்சியில் சேர்ப்பது தொடர்பாக நிர்வாகிகளுக்கு தகுந்த அறிவுரைகள் வழங்கப்பட்டது. இறுதியாக அதிமுக மற்றும் பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து இளைஞர்கள் விலகி மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். பின்னர் புதிய நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர் சால்வை அணிவித்து வரவேற்றார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.